அடவத்த பாடுகோல என்னடா பண்ண உன்ன உம்மள எத்தனை நாள் வெறியா?
ஏய்,
மொத்த எத்தனை நாள் வெறிடா? என்ன என்ன நான் என்ன தப்பா பண்ணா?
என்ன பார்த்து என்ன பாட்டு பண்ண? ஏய்,
அடங்கொத்த என்னடா தப்பா பண்ணா?
தப்பா தானே பண்ண.
உம்மள என்ன தப்பா பண்ணா?
அந்த பாட்டை பாடி கேட்டு
மைமா பேர் தான்டா அஞ்சலா.
நல்லா
மைமா பேரு
மைமா பேரு
அஞ்சலா.
என்ன பாத்துக்க?
கபில்னு பூந்துட்டாயோ.
தப்பா பண்ணலாமா?
தப்பா நினைக்காத சும்மா.
வரலாமா?
நான் ஒரு தொத்து வாய் முண்டா, ஏதோ தெரியாத உணர்ச்சிக்கிறேன், ஏதோ புலால அச்சு விட்டேன்.
நீ தொத்து பாய் தெருவில் வளர்த்த என்ன சூட்டா?
புலோ புலோ
என்ன சூட்டா? என்ன சூட்டா?
புலோ புலோ புலோ.
அவனை ஏறி குமுறுக்கு நாலு பேர் குடிச்சிக்கிறான்.
யாரா யாரு உம்மளை யாரா?
அவன் அப்படியே குமுறி கூட
அடங்கத்த யாருடா?
ஏய்,
வணங்க.
உன் மேல வர முடியாது பாட.
வர முடியாது,
உன் என்ன பண்ணுவா?
வர முடியாது, போடா.
என்ன பண்ணுவேன்னு கேட்டேன்.
யாரை பார்த்து என்னடா சொல்ற?
அடங்கொத்த உன்னை பார்த்துதான், அடங்கம்மா உன்னை பார்த்துதான்,
என்ன பார்த்தா?
என்ன பார்த்தா? உம்மால உன்னை பார்த்துதான்.
உன்னை பார்த்துதான்டா.
என்ன பார்த்தா அந்த கேள்வி கேட்கிற?
அம்மால என்ன பண்ணுவா?
ஏய், மரியாதை கொடுத்து பேசுற பாவிய, மரியாதை தர மாட்டேன்.
அம்மால தர முடியாது பாட, தர முடியாது.
பெரியவங்களை பார்த்தா என்ன செய்யணும்?
என்ன பண்ணா?
கையெடுத்து வணங்கணும்.
வணங்க முடியாது மச்சான், வாய்ப்பே கிடையாது.
வணங்க முடியாது மச்சான்.
அம்மால என்ன?
ஏய், என்ன மாமன்ற மச்சான்?
ஓ சைலன்ஸ் சைலன்ஸ்.
யாருக்கு வந்து மச்சான்?
அடங்கொத்த என்ன பண்ணுவா? உம்மால இறங்கி வாடா, ஒத்த இறங்கி வா, உம்மால இறங்கி வா,
இறங்கி வர மாட்டேன், இறங்கி வர மாட்டேன். அப்படியே மாமனை பாஞ்சிருவான் அப்படியே.
இங்க வாடா பாடா,
உம்மால இறங்கி
ஐயோ,
ஒத்த வாடா, உம்மள வா, அச்சிக்கலாமா?
அம்மால வா, சிங்கிள்ஸ் வா, அம்மால வா, ஆத்தா வாடா வாடா.
சிங்கிள்ஸ் அது மூஞ்ச பத்தி எப்படி இருக்குது? கொலைச்சி மூணு ஏழா வரல தெருல நாய் கொலைக்குது, அது மாதிரி கொலைச்சிக்கிறான் மரம்.
யாரு ஏன் மூஞ்சி நாய் மாரி ஹேட்டவங்க ஒத்த உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
என்னடா மூஞ்சிங்க?
ஒத்த சனக்கு சூத்தாட்டம் மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன போய் நாயின்ற?
அப்படியே இருக்குது மூஞ்ச.
அது கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்டா.
ஏய், வர போறியா மாமா? நான் வந்தா இறங்கினா புது பட்டை எடுத்துருவேன்.
என்னதா
முதுகுல பட்டை வீங்கின போ வந்துருங்க.
உம்மால வந்தாலும் வருவேன், ஆனா உங்க அம்மா ஏறி போக மாட்டேன்.
ஆ, ஏய்
ஏன்? ஏன்னா உங்க ஒத்த சூத்துல கட்டி வந்துடும்.
ஏய், யாரு உன கேட்டாங்களாங்க?
அடுத்த வாரம் தானே ஆபரேஷன் சொல்லிக்கிறாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை.
ஏய், ஆமா, எதுக்கு வந்த?
எது ஆட்டார் தானே கொண்டு வந்தா?
எதுக்குடா வந்த?
என்னது ஆட்டோ ஆட்டோ?
இல்ல லாரி ஓட்டம். ஆட்டோ ஓட்டம், ஆட்டோ ஓட்டம் இல்லடா, லாரி ஓட்டம்.
உன்னை யாரா மாடு மேய்க்க சொந்த?
என்ன அம்மா என்ன
மாடை மேய்க்க வந்துங்க.
நான் யாரு, எப்படிப்பட்ட என் பேர் ராமண்ண?
உங்க யாரு? வந்தவாசி பையன் பஸ் ஸ்டாண்ட்ல வெண்டைக்காய் வித்துங்கிறாம்மா.
இங்க வந்து நான் யாரு?
நேற்று முட்டிங்க கிடப்பா.
யாராவது கேட்டாங்களாங்க?
ஓ மச்சான் ஒரு வாட்டி சொல்ல.
அது என் வியாபாரம் அது.
வெண்டக்கா வெண்டக்கா
வெண்டைக்காய் வெண்டைக்காய் சொல்லு. வெண்டை
வெண்டக்கா வெண்டக்கா.
வாங்க போற பண்ணி.
அம்மால என்ன பண்ணுவா?
ஏய் வணங்க ஆச்சுக்கிறான்.
டேய் வர முடியாது பாடா.
வர என்ன வாடான்றா போடான்றா கோத்தான்றா. டேய் யாரு மச்சான்?
என்னடா ஜவுளியா பசங்களை
வந்துட்டார் பாத்தியா? இவர் தான் சம்சார் விட்டு புள்ள. இவர் சம்சார் விட்டு புள்ள, நாங்களாம் அந்த புள்ள. நாங்க வணங்க போ.
என்னங்க இவ்வளவு கோவம்?
வராது.
புது கம்பெனி
என்னடா புதுக்க
பார்த்தேன், நான் சொன்னது பண்ணிக்கிறேன் அவருக்கு.
பண்ணிக்கிறாங்களா?
சுத்தம் பண்ணிக்கல ஆயில். ஏய் என்னை பத்தி என்ன கேள்வி கேட்ட தெரியுமாடாவா?
என்னங்க ஐயா கோவப்படாத, கோவப்படாத பேசு.
ஏன் கோவம் வந்தது?
என்ன என்ன நடந்தது
இந்த கூட்டத்தில் என்ன பார்த்து மோத்தாட்டாடாவா? கேட்காத பாத்தி தம்பி,
என்னன்னு கேட்டா
மோத்தாட்டாடா இந்த பையன்டா.
இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டடா? மோத்தான் கேட்டடா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டடாவா?
இந்த பையன் என்னன்னு கேட்டான்.
ஆமாடா.
இந்த சின்ன பையன் உன்னை பார்த்து என்னன்னு கேட்டான்.
இந்த சின்ன பையன் கேட்டடா. என்ன பார்த்து கேட்டடா. போய் மோத்தாடா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டடா?
இந்த பையன் என்னன்னு
இந்த பையன்டா. ஒரு வாட்டி சொன்னா புரியாது உனக்கு.
கேட்கலாமா? கேளு கேளுறோம்.
கேக்குறையா? வாடா அம்மா உன்னை சாவடிச்சிருவான்.
ஓத்த பேசுனா மரியாதை கேட்டுக்கோ. பொம்மால உனக்கு அவள் தான் மரியாதை. என்னடா என்ன நினைச்சுங்கிறீங்க?
ஏய் யாரு மச்சான்? யாரு மச்சான்?
அவன் கேக்குறான். அவன் எம்மா ஜனம் உட்காந்துக்குது.
அதுக்கு
அவர் வயசுன்னா உன் வயசுன்னா அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு என்ன ஒல்ட்ட ஒல்ட்ட
நீ எப்படி வாடா
ஏய் வர முடியாது பாடா.
கேளுங்க கேளு கேளு.
மூத்திரம் பேசிட்டு
என்ன எதுக்கு கொண்டு வந்த? ஆட்டார் தானே கொண்டு வந்தா?
ஆட்டோ ஓட்டவா? கண்ணு வாடா.
என்ன
எவ்வளவு அழகா மேல போட்டுக்கிறாங்க. இங்க பேசுறாங்க, கீழே போட்டு சண்டை வாங்குறேன்.
இருடா தலைவரே.
சிரிச்சிங்க அனுப்புற தேவையா?
ஓ என்ன பேசுங்கிற? என்ன எதா ஆட்டா தானே கொண்டு வந்தா?
கையில் வாங்க. எதுக்கு வந்தீங்க? எதுக்குடா வந்தா? ஆமாண்டா.
உங்க அந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?